புதிய ஏற்பாட்டில் மரியாள் என்கிற பெயரில் 6 பேர் இருக்காங்க. ஒன்று, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய தாயார், கலிலேயாவில் இருக்கிற நாசரேத் ஊரை சார்ந்தவர். இரண்டாவது மகதலேனா மரியாள். இந்த பெண்ணிடமிருந்து 7 பிசாசுகளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து துரத்தியிருந்தார். மூன்றாவது பெத்தானியா ஊரை சேர்ந்த மரியாள், மார்த்தாள், லாசரு இவர்களுடைய சகோதரி. நான்காவது யாக்கோபு, யோசே என்பவர்களுடைய தாயாராகிய மரியாள். இவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய மரணத்தின் போதும் உயிர்த்தெழுதலின் போதும் அங்கே கூடியிருந்த ஸ்திரீகளில் ஒருவராக இருக்கிறார். ஐந்தாவது மார்க்கு என்னும் மறுபேர் கொண்ட யோவானுடைய தாயார். ஆறாவதாக ரோமாபுரியில் இருந்த மரியாள், ரோமர் 16ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் சொல்லப்படுகிற ஒரு கிறிஸ்தவ ஸ்திரீ. பவுல் இவருக்கு வாழ்த்து செய்தி அனுப்பியிருந்தார். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற மரியாள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுத்த ஒரு பெண். இந்த மரியாள் என்கிற கிரேக்க பெயருக்கு நேசமான, பிலவுட் என்று அர்த்தம். அதே சமயத்தில் எபிரேய மொழியில மாரா அல்லது மார் என்கிற வார்த்தையிலிருந்து இதன் பொருள் வருகிறது. அதற்கு அர்த்தம் கசப்பு என்பது. இன்னொன்று, அதே எபிரேய மொழியில மார் என்றால் துளி என்று அர்த்தம், யாம் என்றால் கடல் என்று அர்த்தம். இப்படி கடலின் துளி என்கிற வேறொரு பொருளும் அந்த பெயருக்கு உண்டு. மரியா என்கிற பெயரின் ஆங்கில மொழிபெயர்ப்பான மேரி என்பதனுடைய வார்த்தை அன்பானவர் என்பது. மற்றொரு எபிரேய மூலமான MRY என்று குறிக்கப்படுகிற இந்த பெயரிலிருந்து கிளர்ச்சி என்கிற வேறொரு பொருளும் உண்டு. இப்படி கிளர்ச்சி, அன்பானவர், கடலின் துளி, கசப்பு, நேசமான என்று பல்வேறு அர்த்தங்கள் மரியாள் என்கிற பெயருக்குள்ளே ஒளிந்திருக்கின்றன. இந்த மேரி அல்லது மரியாள் என்கிற பெயர் உலகெங்கிலும் பிரசித்தி பெற்ற பல்வேறு பெயர்களுள் இன்றளவும் மிக முக்கியமான ஒரு பெயராக இருக்கிறது. கிறிஸ்தவத்தில் மட்டும் இல்லாமல் பல்வேறு கலாச்சாரங்களையும் பயன்படுத்தப்படுகிற ஒரு பெயராக இந்த மரியாள் அல்லது மேரி என்கிற பெயர் இருக்கிறது. பரலோக பிதாவின் ஒரே பெயரான குமாரன் இந்த உலகத்தில் பிறக்க வேண்டும் என்றால் அதற்கு தகுதியான ஒரு பெண் தேவை. பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனை இந்த உலகத்தில் பிறப்பிக்க மரியாளுடைய கருப்பையை தெரிந்து கொண்டார் என்றால் இந்த உலகத்திலேயே தேவன் எதிர்பார்த்த தகுதியான ஒரு பாத்திரமாக இந்த மரியாள் இருந்திருக்கிறார் என்பது மாபெரும் உண்மை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து எவ்வளவோ தீர்க்க தரிசனங்கள் உண்டு. மரியாளை குறித்த தீர்க்க தரிசனம் உண்டு. மரியாளை குறித்த தீர்க்க தரிசனம் எங்கே துவங்குகிறது என்றால் ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் ஸ்திரீயின் வித்து என்று குறிப்பிடப்படுகிற இடத்துல வித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மேசியாவை குறிக்கிற வார்த்தையாக இருக்கிறது. ஸ்திரீ என்பது மரியாளை குறிக்கிற ஒரு தீர்க்க தரிசன வார்த்தையாகவும் இருக்கிறது. உலகத்தின் இரட்சகராகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஸ்திரீயின் வித்தாகவும் இந்த பூமியிலே வர வேண்டும். அது ஆதியாகமம் 3:15 சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 7:14 சொல்லப்பட்டது போல ஒரு கன்னியின் வயிற்றிலும் பிறந்து வர வேண்டியதாக இருக்கிறது. அங்கே சொல்லப்பட்ட ஸ்திரீ கன்னி மரியாளாக இருக்கிறார் என்பதுதான் இந்த தீர்க்க தரிசனத்தினுடைய நிறைவேறுதல். புருஷனை அறியாத கன்னிகையான இந்த மரியாள் தேவனை விசுவாசித்து இந்த காரியத்துக்கு தன்னை ஒப்பு கொடுத்தார்கள். இந்த மரியாள் தேவ பக்தியோடு கூட நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்படிந்து நியாயப்பிரமாணம் சொன்ன அத்தனை ஒழுங்குகளையும் தன்னுடைய வாழ்க்கையிலே கடைபிடித்த ஒரு தாழ்மையான சகோதரி. இந்த மரியாள் திருமண வயது வந்தவுடனே யோசேப்புக்கு நியமிக்கப்பட்டிருந்த ஒரு மணமகளாக இருக்கிறாள். யூதர்களுடைய கலாச்சாரத்தில் ஒரு பெண் ஒரு மணமகனுக்கு நியமிக்கப்பட்டு நிச்சயம் செய்து விட்டாலே அது திருமணம் நடந்துவிட்டதை போல எடுத்துக்கொள்ளப்படுகிறது. நிச்சயம் செய்யப்பட்ட ஆணும் பெண்ணும் கணவன் மனைவியாகவே கருதப்படுவார்கள். இப்படிப்பட்ட சமயத்தில் தான் மரியாளுக்கு காபிரியேல் தூதன் தரிசனம் கொடுக்கிறார். இப்படி தூதர்களுடைய தரிசனத்தை பெற்ற அநேகம் மனிதர்கள்ல மரியாளும் ஒன்று. தேவதூதன் மரியாளை வாழ்த்தும் போது கிருபை பெற்றவளே வாழ்க என்று சொல்லுகிறத பார்க்கும்போது தேவனுடைய பரிபூர்ண கிருபை பெற்றுக்கொள்ள பாத்திரமாக இந்த மரியாள் இருந்தார் என்பது நமக்கு புலனாகிறது. கிருபை பெற்றவளே வாழ்க, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார், ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள், நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாய், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக என்று கூறினார். அப்பொழுது மரியாள், இது எப்படியாகும், நான் புருஷனை அறியேனே என்று தாழ்மையோடு கேட்கிறத பார்க்க முடியும். தேவதூதன் மரியாளுக்கு சொன்ன பதில் என்ன தெரியுமா? பரிசுத்தாவி உன்மேல் வரும், உன்னதமானவருடைய பலம் உன்மேல் நிழலிடும், ஆதலால் உன்னிடத்தில் பிறக்கும் பரிசுத்தம் உள்ளது தேவனுடைய குமாரன் என்னப்படும் என்பதாகும். அதையும் தாண்டி அந்த தேவதூதன் மரியாளிடம் ஒரு காரியத்தை சொன்னார். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. மரியாள் தேவனோடு நடக்கவும் தேவனுடைய சத்தத்தை கேட்கவும் சொல்லப்படுகிற தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியவும் பழகி இருந்தபடியினாலே தேவதூதன் காட்சி அளித்ததையும் தேவதூதன் சொன்னதையும் விசுவாசிப்பதற்கு மரியாளுக்கு தடை ஏதும் இருக்கவில்லை. அதே சமயத்தில் மேசியாவை குறித்த அநேக தீர்க்க தரிசனங்களையும் மரியாள் அறிந்திருந்தபடியால் தேவனுடைய பரிபூர்ண சித்தத்துக்கு தம்மை முழுமையாக ஒப்பு கொடுத்தார். அப்படி தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்த போது மரியாள் சொன்ன வார்த்தைகள் என்ன தெரியுமா? இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவது என்பதுதான். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாம் அடிக்கடி சொல்ல வேண்டிய வார்த்தை இதுதான், நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவது என்பதுதான். வெளியிலிருந்து பார்க்கும்போது ஒன்றும் தெரியாது, ஆனால் உள்ளிருந்து பார்க்கும்போது அநேக காரியங்கள் கடினமாக இருப்பதை பார்க்க முடியும். மரியாளும் யோசேப்பும் கணவன் மனைவியாக வாழ்வதற்கென்று நிச்சயம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் யோசேப்பும் மரியாளும் இணையவில்லை. ஆனால் அதற்கு முன்பாக மரியாள் கர்ப்பவதியானால் எப்பேற்பட்ட பழிச்சொல்லை தாங்க வேண்டும் தெரியுமா? மரியாள் திருமணத்திற்கு முன்பு கர்ப்பவதி ஆனால் என்று அறிய வந்தால் அந்த கால சட்டத்திட்டத்தின்படி கல்லெறிந்து கொன்று விடுவார்கள். ஆனால் தேவனுடைய பரிபூர்ண சித்தம் இன்னதென்று உணர்ந்து மரியாள் எதையும் எதிர்கொள்ள தன்னை விட்டு கொடுத்தார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதே சமயத்தில் நீதிமானாகிய யோசேப்போடும் தேவதூதன் பேசி இந்த பரிபூர்ண சித்தத்துக்கு ஒப்புக்கொள்ள வைத்தார். இந்த வார்த்தைகளை விசுவாசித்து ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு ஆவிக்குரிய மனது தேவைப்படுகிறது. எந்த ஒரு கணவன் அந்த மனைவியோடு சேரும் முன்னே அந்த மனைவி பரிசுத்தாவினால் கர்ப்பந்தரித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி கேட்கப்படும் போது எந்த கணவன் ஏற்றுக்கொள்வார்? ஆனால் தேவதூதனுடைய வார்த்தையை விசுவாசிக்க இந்த யோசேப்பு நீதிமானாய் இருந்தார், நியாயப்பிரமாணங்களை அறிந்திருந்தார், மேசியாவை பற்றிய தீர்க்க தரிசனங்களையும் அறிந்திருந்தார். ஆகவே தான் வேதம் சொல்லுகிறது யோசேப்பு நீதிமானாயிருந்து என்று. இந்த மரியாளும் யோசேப்பும் யாரை பெற்றெடுக்க போகிறார்கள் தெரியுமா? ஆதிக்கும் அந்தத்துக்கும் கர்த்தராய் இருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுக்க போகிறார்கள். ஆதாம் முதற்கொண்டு இன்றைக்கு பிறந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மனிதர் வரைக்கும் பாவ மன்னிப்பை கொடுக்கிற பரிசுத்த ரத்தத்தை சிந்த போகிற பரிகார பலியாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுக்கப் போகிறார்கள். மரியாளும் சரி, யோசேப்பும் சரி, தேவனுடைய திட்டங்களை அறிந்திருந்ததால், தேவனுடைய சித்தத்துக்கு முழுமையாய் கீழ்ப்படுகிறவர்களாய் இருந்ததால், தேவனுடைய சித்தத்துக்கு தங்களை தாழ்த்தி முழுமையாய் ஒப்பு கொடுத்தார்கள். மரியாள் இந்த காரியங்களை எல்லாம் தன் இருதயத்தில் வைத்து சிந்தனை செய்தாள் என்றும் வாசிக்கிறோம். பிள்ளையை பெற்று எடுத்த பிறகு சிமியோன் மூலமாக ஒரு தீர்க்க தரிசனம் வருகிறது. இதோ உன் ஆத்துமாவையும் ஒரு பட்டயம் உருவி போகும் என்று. அப்ப மரியாள் புரிந்து கொண்டிருப்பாங்க, இந்த குழந்தையினுடைய வாழ்க்கை முழுக்க தேவனுடைய சித்தம் நிறைவேறப் போகிறது, அதற்கு உரிய பாதுகாப்பாக தான் இருக்க வேண்டும் என்று தீர்மானம் பண்ணினார்கள். மரியாள் தனக்கு பிறந்த குழந்தை தேவனுடைய குமாரன் என்பதை அறிந்து அந்த குழந்தையை வளர்க்க வேண்டிய விதத்திலே வளர்த்தினார்கள். 12 வயது வரை தன் வீட்டிலே வைத்து போதித்து 12 வயதிற்கு மேல் தேவாலயத்திலே ரபிமாரிடம் கொண்டு போய் விட்டார்கள், நியாயப்பிரமாண விதிகளை அவர் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று. ஆனால் அவரோ ரபிமார்களுடைய கேள்விகளுக்கு பதில் கொடுக்கிறவராகவும் எதிர்கேள்விகள் கேட்கிறவராகவும் அவர்களை திணறடிக்கிறவராகவும் இருந்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி போன போது, நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள், என் பிதாவுக்கு அடுத்தவைகளில் நான் இருக்க வேண்டியதென்று அறியீர்களா என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 12 வயதில் அந்த கேள்வியை கேட்டார். அப்பொழுதே மரியாள் புரிந்து கொண்டிருப்பார்கள், பிதாவாகிய தேவனுடைய சித்தம் இந்த குமாரனுடைய வாழ்க்கையிலே பரிபூர்ணமாக நிறைவேறி கொண்டிருக்கிறது. இந்த குறிப்பிட்ட காரியத்தை மற்றவர்கள் அறிய முடியவில்லை. ஆனால் லூக்கா 2:51 சொல்லுகிறது, இந்த சங்கதிகளை எல்லாம் தன் இருதயத்திலே வைத்துக் கொண்டாள் என்று. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பெரியவராகி தனது ஊழியத்தை தொடங்கின போதும் கூட இந்த மேசியாவுடைய தாயார் நான் என்கிற எந்த ஒரு துளி பெருமையும் தன்னிடத்திலே இராதவாறு பார்த்து கொண்டவர் மரியாள். கானாவூர் கல்யாண வீட்டிலே தன்னிடத்திலே ஒரு விண்ணப்பம் வந்தபோது அதை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் கொண்டு சேர்த்தவர் மரியாள். அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்று அழகாக வழிகாட்டியவர் மரியாள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் பொய்க்குற்றம் சாட்டப்பட்ட போதும் கூட இதுவும் தேவனுடைய பரிபூர்ண சித்தம் என்பதை அறிந்து முறுமுறுக்காமல் சிலுவை வரை பின் சென்றவர். சிலுவைக்கு அடியிலே நின்ற அநேகம் ஸ்திரீகளில் இவரும் ஒருவராக இருந்தார். அப்பொழுது அவருக்கு புரிந்திருக்கும், உன் ஆத்துமாவையும் ஒரு பட்டயம் உருவி போகும் என்கிற வார்த்தை இப்பொழுது நிறைவேறுகிறது என்று அந்த சூழ்நிலையிலும் தன்னை ஒப்பு கொடுத்தவர் மரியாள். சிலுவை நேரத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மரியாளை யோவானிடம் ஒப்பு கொடுத்தார். அது முதற்கொண்டு மரியாள் அந்த யோவானை தன்னுடைய மகனாக ஏற்றுக்கொண்டார். அந்த யோவான் மரியாளை தன் தாயாராக ஏற்றுக்கொண்டார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்து பரமேறி போன பின்னும் கூட அதே விசுவாசத்தில் கொஞ்சம் கூட குறையாமல் அப்போஸ்தலர்களோடு கூட இணைந்து அந்த மேலறை வீட்டிலே காத்திருந்த அநேகம் பேர்களில் இந்த மரியாளும் ஒருவர். பெந்தேகோஸ்தே நாளன்று பரிசுத்த ஆவியானவர் பகிரங்கமாக பொழிந்தருளப்பட்ட போது பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை நேரடியாக பெற்றுக்கொண்டவர்களில் இந்த மரியாளும் ஒருவர். இப்படி தேவனோடு உறவாடி அவருடைய வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்த மரியாள் பரிசுத்த ஆவியானவரையும் காத்திருந்து பெற்றுக்கொண்டார். நிச்சயமாகவே அந்த தேற்றரவாளன் மரியாளுடைய இருதயத்திலே மிகப்பெரிய ஆறுதலையும் சமாதானத்தையும் கொடுத்திருப்பார். இவைகளெல்லாம் பார்க்கும்போது மரியாள் நிச்சயமாகவே கிருபை பெற்ற ஒரு ஸ்திரீ, ஸ்திரீகளுக்குள்ளே ஆசீர்வதிக்கப்பட்டவர், பாக்கியவதி என்றெல்லாம் புகழ்ந்து கொண்டே நம்ம போகலாம். ஆனால் இன்றைக்கு அநேகர் மரியாளை கடவுளாக பாவித்து வணங்கி கொண்டிருப்பது எவ்வளவு பெரிய துக்கம் தெரியுமா? மரியாளுக்கே தெரியும் தான் ஒரு இரட்சகரை பெற்றெடுத்த ஒரு பாத்திரம். தன்னை எந்த இடத்திலும் மேன்மை பாராட்டவில்லை, எந்த இடத்திலும் பெருமைப்பட்டு நிற்கவில்லை.
மாறாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே உயர்த்தினார். அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்று எல்லோரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நேராக அனுப்பினார். அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். அதுதான் நீங்களும் நானும் இன்றைக்கும் என்றைக்கும் பின்பற்ற வேண்டிய அழகான வார்த்தைகள். மரியாள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுத்த ஒரு சகோதரி. நீங்களும் நானும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பெற்றுக்கொண்ட பிள்ளைகள். அவர் மூலமாகத்தான் நமக்கு ரட்சிப்பு உண்டானது. அவர் மூலமாகத்தான் நமக்கு விடுதலை உண்டானது. எப்படி மரியாள் கிருபை பெற்ற ஒரு சகோதரியோ, அதுபோல நீங்களும் நானும் கிருபையின் மேல் கிருபை பெற்ற சகோதரனாய் சகோதரியாய் இந்த உலகத்தில் இருக்கிறோம். எந்த ஒன்றிற்காகவும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்களும் நானும் நம்முடைய வாழ்விலிருந்து விட்டுவிடக்கூடாது. அவர் காட்டிய பாதையிலே நடப்போம். நிச்சயமாகவே முடிவு உண்டு. நம்முடைய நம்பிக்கை வீண் போகாது. மீண்டும் நல்லதொரு செய்தியோடு கூட நாம் சந்திப்போம். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.